ஹாய், சாட்டர்டே என்ன லன்ச் பண்ண போகிறேன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி ஷேர் பண்ணுறேன். அதோட ஒப்பீனியனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். ஒருத்தர் வந்து காசு இல்லைன்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறாங்க, அதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு 1 லேக் என்னவோ கம்மியாக இருக்குது. அவங்க சொந்தக்காரன்ட்ட கேட்குறாங்க, எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க, எல்லாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க. லாஸ்ட்டில் அவங்க ரொம்ப ஒரு சொந்தம் வந்து கேட்குறோம், இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்குன்றாங்க. சரி, அவங்கக்கிட்ட நம்ம ஃப்ரீயாக வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த வாங்குறவங்க, இந்த அமௌண்ட் வாங்குறவங்க வந்து அவங்க கையில் இருக்க பேங்கில் கழட்டி கொடுத்துட்டு, இந்த மாதிரி இதை வச்சுக்கோங்க, நாங்கள் ஒரு 1 வீக் 2 வீக்கில் உங்களோட அமௌண்ட்டை செட்டில் பண்ணிடுறோம், அதாவது எங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட் இருக்குது, அதனால இது நாங்கள் கொடுக்கணும், நாங்கள் வந்தோடனே உங்கள்கிட்ட கொடுத்துறோம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அவங்களும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் லாஸ்ட்டில் வேறு கொலாப்ஸ் வேலை நடக்குது இங்கே. இப்போது வந்து அந்த ஹஸ்பண்டோட சொந்தக்காரவங்கள்ட்ட தான் அவங்க கொடுக்குறாங்க. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் அந்த பேங்கில் எடுத்துகிட்டு போகிறாங்க. இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, இவங்க பேங்கில் வச்சுட்டு அமௌண்ட் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறமா நம்ம அமௌண்ட்டை நம்ம காசு வந்தோடனே அந்த அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு நம்ம பேங்கில் வாங்கிக்கலாம் அப்படின்னு இவங்க ஒய்ஃப் நினச்சிட்ருக்காங்க. அப்போது இந்த ஹஸ்பண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, இதில் தான் இந்த ஹஸ்பண்ட் ஒரு ட்விஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணியிருக்காங்க, சரி ஓகே நமக்கு அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டுருக்காங்க. அப்போது என்ன நடந்திருக்குதுன்னா, அவங்க ஒய்ஃபுக்கே தெரியாமல் இந்த ஹஸ்பண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த காசை அந்த பேங்கில் வந்து பேங்க்கில் வந்து வச்சுருக்காங்க. பேங்க்கில் அதாவது எப்படின்னா, அவங்க ஒய்ஃபுக்கே தெரியாமல் அவங்க ரிலேஷன் வந்து அவங்க அமௌண்ட்டு கொடுக்காம, அதாவது அவங்கக்கிட்ட அமௌண்ட் இல்லை, என்னோடய நகை வச்சு தான் கொடுக்குறதுக்கு, அதுக்கு உன் நகைக்கே அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஹஸ்பண்ட் என்ன சொல்லியிருக்கணும், அவங்க யாரோ பேரில் வைக்கிறத அவங்க ஒய்ஃப் கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கணுமா பண்ணியிருக்கக்கூடாதா? பண்ணியிருக்கணும்ல. ஏன் அவங்க பண்ணலை? இது பண்ணது தப்பா, இல்லை வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லாமல் இருந்தது கரெக்டாக? ஆனால் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட அதை கேட்கும்போது, இல்லை இது வந்து நான் நமக்காக தான் செஞ்சேன் லாஸ்ட் மினிட்ல. சரி நீ லாஸ்ட் மினிட்ல செஞ்சாலும் ஓகே பரவாயில்ல பிரச்சனை இல்லை, ஆனால் நீ அதை சொல்லியிருக்கணும்ல ஒய்ஃப் கிட்ட. நீங்கள் என்ன ஒப்பீனியன் நினைக்கிறீங்க? அவங்க ஹஸ்பண்டோட ரிலேஷன் மேலே தப்பா, இல்லை ஹஸ்பண்ட் மேலே தப்பா, இல்லை அந்த ஒய்ஃபு புரிஞ்சுக்கிட்டது தப்பா, யார் மேலே தப்புன்னு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி லன்ச் வந்து தக்காளி ரசம், அதுக்கப்புறம் முட்டை, வாழைக்காய், அதுக்கப்புறம் சௌ சௌ கூட்டு. இது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களோட கமெண்ட்ஸை வந்து ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இதுதான் சாட்டர்டே, எல்லாமே வாஷ் பண்ணி யூஸ் பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு. ஸோ சாட்டர்டே நம்ம கிச்சனை க்ளோஸ் பண்ணியாச்சு. Bye bye.